ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம 7th தமிழ்-இயல்-4க்கு உண்டான இலக்கண வீடியோ பதிவு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கிய வகை சொற்கள். என்ன கொடுத்துருக்காங்க? இலக்கிய வகை சொற்கள். இதை தான் நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இலக்கிய வகை சொற்கள், சொற்கள் சொல் அப்படின்னா என்ன, அதிலிருந்து நம்ம அவங்க வந்து ஆரம்பிக்கிறாங்க. சொல்னா என்ன, இலக்கணத்தில் வந்து சொல் வந்து எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க, அப்போ இலக்கியத்தில் எத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்ட்டு தான் இந்த லெசன் ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், பூ, வா, அறம், புத்தகம் இச்சொற்களை நோக்குங்கள். ஸோ இப்போ இந்த பூ அப்படின்னா தனித்து, அதாவது ஒரு எழுத்தாக இருந்து பொருள் தருது. பூனா என்ன? பூக்கள், ஓகேங்களா? வா, வானா வா, வா, இங்கே வா, அங்கே வா அப்படின்னு சொல்கிறாங்களா? ஸோ அதுவுமே அதாவது ஒரு எழுத்து ஒரு எழுத்தாக நின்றும் பொருள் தருது. 2-3 எழுத்தாகவும் நின்று என்ன ஆகுது, நமக்கு பொருள் தருது, ஓகேங்களா? 2-3 எழுத்துக்களாகவும் சேர்ந்து என்னது நமக்கு பொருள் தருது. அப்படி பொருள் தரும் அந்த எழுத்துக்கள் தான் என்னன்னு சொல்கிறோம் நம்ம, சொற்கள் அப்படின்ட்டு சொல்கிறோம் அப்படின்ட்டு. புரியுதுங்களா? இவற்றில் முதல் இரு சொற்களை ஓர் எழுத்து கொண்டவை, கரெக்டுங்களா? பூ, வா அப்படின்றது வந்து ஒரு எழுத்து கொண்டவை. அடுத்த இரண்டு சொற்களும் 3-4 எழுத்துக்களை கொண்டவை. இவை அனைத்தும் என்னது, பொருள் தருகின்றன. இவ்வாறு ஒரு எழுத்து தனித்து ஒன்றிற்கும் மேற்பட்ட எழுத்துக்கள் தொடர்ந்து வந்தும் பொருள் தருவது என்னது, சொல். புரியுதுங்களா? ஒரு எழுத்தாவோ இருந்தோ இல்லை 2-3 எழுத்தாக இருந்து பொருள் தந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் என்னது, சொல். இப்போ பாரு, தீ அப்படின்னா என்னது, நெருப்பு. புரியுதுங்களா? தீன்றதுன்னா என்னது, அது ஒரு எழுத்து சொல், ஒரு எழுத்து ஒரு சொல் தான். ஆனால் அதுக்கு என்னது பொருள் இருக்குது. தீனா என்னது, நெருப்பு. புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி சொற்கள் வந்து நமக்கு பொருள் தந்துச்சு அப்படின்னா அது என்னது, எழுத்துக்கள் எல்லாம் சேர்ந்து பொருள் தந்துச்சுன்னா அது சொல் அப்படின்ட்டு சொல்கிறோம். இங்கே பாருங்க, மொழி, பதம், கிளவி இதெல்லாம் வந்து இந்த சொல்லுக்கு இன்னொரு பெயர்கள், ஓகேங்களா? சொல்லுக்கு இன்னொரு பெயர்கள் என்னென்ன, மொழி, பதம், கிளவி, ஓகேங்களா? என்னும் பொருள் தரும் வேறு சொற்கள் ஆகும். சொல்லுக்கு வந்து இன்னொரு பொருள், ஓகேங்களா? இந்த மொழி, பதம், கிளவிலாம். இலக்கண முறைப்படி, இப்போ இலக்கண முறைப்படி இந்த சொல் வந்து எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க, 4 வகையாக பிரிக்கிறாங்க. என்னது? பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். பெயர்ச்சொல்னா என்ன? ஒரு பெயரை குறிக்கும் சொல் என்னது, பெயர்ச்சொல். வினைச்சொல்னா என்னது? ஒரு செயலை குறிக்கும் சொல். அதாவது வந்தான், சென்றான், போனான், ஓடினான், ஓகேங்களா? ஒரு செயலை குறிக்கும் சொல் என்னது, வினைச்சொல். இடைச்சொல்னா வந்து இந்த பெயர் சொல்லும் வினைச்சொல்லையும் சார்ந்து வரக்கூடிய சொல் தான் வந்து என்னது, இடைச்சொல், ஓகேங்களா? அவனுக்கு கொடுத்தேன், அவனுக்கு கொடுத்தான். ஓகேங்களா? அவளுக்கு கொடுத்தான். அந்த இக்குக்கு அந்த அவனுக்கு கு வருது இல்லை, அதுதான் வந்து என்னது? இடைச்சொல்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு உரிச்சொல். உரிச்சொல்னா என்னதுன்னா மாநகர், மாமரம். இப்போ அந்த மா அப்படின்ற ஒரு வேர்டு அந்த மிகுதியாக நம்ம சொல்கிறோம் தெரியுமா, அதுதான் என்னது? உரிச்சொல். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி என்ன சொல்கிறாங்க, இந்த நாலு வகையாக வந்து இலக்கண முறைப்படி பிரிக்கிறாங்க. ஓகேங்களா? அதே போல் இலக்கிய வகையிலும் என்ன பண்ணுறாங்க, சொற்களை 4 வகைப்படுத்துகிறாங்க. என்னென்ன? இயற்சொல், திரிச்சொல், திசைச்சொல், வடச்சொல் அப்படின்ட்டு 4 வகையாக பிரிக்கிறாங்க. இந்த 4 வகையை பற்றி ப்ரீஃபாக படிக்கிறது தான் இந்த சாப்டரில் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இயற்சொல். ஓகேங்களா? இயற்சொல்னா என்ன? இப்போ பாருங்களேன், கடல், கப்பல், எழுதினான், படித்தான் ஆகிய சொற்களை கவனிங்கள். இவற்றின் பொருள் இயல்பாகவே எளிதில் விளங்குகிறது. கரெக்டாக? கடல்னா என்ன? நம்ம சீ தான் வந்து கடல். நமக்கு நல்லாவே தெரியுது அது இதுக்கு இதான் பொருள் அப்படின்ட்டு. கப்பல்னா அது கப்பல். ஓகேங்களா? எழுதுனானா அவன் எழுதிட்டுருக்கான், படித்தானா அவன் படிச்சுட்ருக்கான். இயல்பாகவே நமக்கு என்னன்ட்டு நமக்கு தெரியுது, அதனுடைய பொருள் வந்து நமக்கு விளங்குது. ஓகேங்களா? இவ்வாறு எளிதில் பொருள் விளங்கும் வகையில் அமைந்த சொற்கள் தான் என்னன்னு சொல்கிறாங்க, இயற்சொல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இந்த இயற்சொல் வந்து 4 வகை. என்னது? பெயர் இயற்சொல், வினை இயற்சொல், இடை இயற்சொல், உரி இயற்சொல் அப்படின்ட்டு இந்த இயற்சொல்லும் வந்து என்ன பண்ணுறாங்க, 4 வகையாக பிரிக்கிறாங்க. இந்த பெயர் இயற்சொல் என்னது? மண், பொன், கண் அந்த மாதிரி பெயர். ஓகேங்களா? ஸோ அது வந்து பெயர் இயற்சொல். நெக்ஸ்ட்டு வினை இயற்சொல்னா ஒரு செயல். ஓகேங்களா? என்னது? நடந்தான், படித்தான், ஓடினான், ஆடினான் அந்த மாதிரி. சரிங்களா? வந்தான். ஸோ அதெல்லாம் என்னது? வினை இயற்சொல். நெக்ஸ்ட்டு இடை இயற்சொல் அவனை. ஓகேங்களா? அவனால். ஓகேங்களா? அதெல்லாம் என்னது? இடை இயற்சொல். நெக்ஸ்ட்டு உரி இயற்சொல் மாநகர், மாமரம், அதெல்லாம் என்னது? உரி இயற்சொல். புரியுதுங்களா? இயற்சொல்னா என்னன்னு நம்ம பார்த்தோம். இயற்சொல்ல அந்த 4 வகையும் பார்த்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன? திரிச்சொல். திரிச்சொல்னா என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஒரு 4 சொற்கள் கொடுத்துருக்காங்க. வங்கூழ், அழுவம், சாற்றினான், உருபயன். இங்கே இதெல்லாம் பார்க்கும்போதே நமக்கு இந்த சொற்கள்லாம் வந்து வழக்கமாக யூஸ் பண்ணுற சொற்கள் மாதிரியே தெரியல. இது வந்து எங்கே யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது? இலக்கியத்துலேயும் செய்யுள் அந்த அந்த இதுவில் யூஸ் பண்ணுற சொற்கள், அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு அந்த பொருள் தரக்கூடிய சொற்கள். கரெக்டுங்களா? இப்போ பாருங்க, இச்சொற்கள் இலக்கியங்களில் பயின்று வரும் சொற்களாகும். இவை முறையே என்னன்னு சொல்லுவாங்க? வங்குழ்னா என்னது? காற்று. அழுவம்னா கடல். ஓகேங்களா? சாற்றினான் அப்படின்னா சொன்னான். உருபயன் அப்படின்னா மிகுந்த, மிகுந்த பயன் அப்படின்னா உருபயன். ஓகேங்களா? என பொருள் தரும். புரியுதுங்களா? இவ்வாறு கற்றோருக்கு மட்டுமே விளங்குபவையாகும். கரெக்டுங்களா? அதாவது இலக்கியம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு மட்டுமே அதனுடைய அந்த அந்த சொற்களுடைய பொருள் வந்து தெரியும். அதைத்தான் வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச சொற்கள் தான் என்னது? திரிச்சொல். புரியுதுங்களா? புரியுதுங்களா? கற்றோர்களுக்கு மட்டுமே விளங்குபவையாகவும் இலக்கியங்கள் மட்டுமே பயின்று வருபவையாகவும் இருக்கும் சொற்கள் தான் என்னது? திரிச்சொல். புரியுதுங்களா? இப்போ திரிச்சொல்னா என்ன அப்படின்ட்டு. ஸோ இந்த திரிச்சொல்லுமே வந்து எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க? 4 வகையில் பிரிக்கிறாங்க. 4 வகையிலையும் வருதுன்னு சொல்கிறாங்க. என்னது? பெயர் திரிச்சொல், வினை திரிச்சொல், இடை திரிச்சொல், உரி திரிச்சொல் அப்படின்ட்டு 4 வகையாக பிரிக்கிறாங்க. இப்போ இந்த பெயர் திரிச்சொல்னா என்னது? அழுவம். அழுவம்னா என்னது? பொருள். அதோடைய பொருள் என்ன? கடல். வங்கம் அப்படின்னா கப்பல். புரியுதுங்களா? ஸோ இயம்பினான், பயின்றான், இது வந்து வினை திரிச்சொல். அன்ன, மான, இதெல்லாம் வந்து என்னது? இடை திரிச்சொல். போல, அதெல்லாம். நெக்ஸ்ட்டு கூர், கழி, இதெல்லாம் என்னது? உரி திரிச்சொல். ஓகேங்களா? இதெல்லாம் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்களேன், இப்போ திரிச்சொற்களை வந்து 2 வகையாக பிரிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இரு வகையும் படுத்தலாம், இந்த மாதிரியும் பிரிக்கலாம் அப்படின்ட்டு. என்னது? ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள் எனவும் பல பொருள் குறித்த ஒரு திரிச்சொல் எனவும் இரு வகைப்படுத்தலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த வங்கம், அம்பி, நாவாய், இது எல்லாத்துக்குமே ஒரே பொருள் என்னது? கப்பல் அப்படின்ட்டு தான். அப்போனா இது என்ன சொல்கிறாங்க? ஒரு பொருள் குறித்த பல திரிச்சொற்கள். புரியுதுங்களா? கப்பலுக்கு பல திரிச்சொற்கள் என்ன இருக்குது? வங்கம், அம்பி, நாவாய். புரியுதுங்களா? இப்போ இதழ், இதழுக்கு இதழ் என்னும் சொல்லுக்கு என்ன பாருங்களேன், பூவின் இதழ், உதடு, கண்ணிமை, பனையேடு, நாழிதழ் ஆகிய பல பொருள்களை தருவதால் இது பல பொருள்கள் குறித்த ஒரு திரிச்சொல். புரியுதுங்களா? இதழ்ன்ற ஒரு திரிச்சொல்லுக்கு பல பொருள்கள் இருக்கு. அப்போ இது மாதிரி 2 வகையாக பிரிக்கலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? திரிச்சொல்னா என்னன்னு தெரிஞ்சிருச்சா இப்போ? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து திசைச்சொல். ஓகேங்களா? இப்போ திசைச்சொல் அப்படின்னா இப்போ நம்ம யூஸ்வலாக நம்ம பயன்படுத்துகிற சொற்கள் வந்து தமிழில் இருக்குது, தமிழ்னு நினச்சிட்ருப்போம். ஆனால் அது வந்து தமிழே இருக்காது. ஓகேங்களா? வேறு ஒரு மொழியிலிருந்தோ வேறு ஒரு இடத்திலிருந்தோ நமக்கு அந்த வார்த்தைகள் வந்து இங்கே பயன்படுத்திட்டு நம்ம இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சாவி, சன்னல், பண்டிகை, ரயில் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும், நம்ம தமிழில் வந்து நம்ம வழக்கமாக இதை யூஸ் பண்ணுற சொல் தான் சாவி, ரயில், பண்டிகை எல்லாம். ஆனால் இவை தமிழ் சொற்கள் கிடையாது. ஓகேங்களா? என்னது? பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் வழங்கி வருபவை ஆகும். இவ்வாறு அதாவது வடமொழி சொற்களை தவிர, ஓகேங்களா, வடமொழி சொல் வந்து திசை சொல் கிடையாது. ஓகேங்களா? வடமொழி சொற்களை தவிர பிற மொழிகளிலிருந்து வரும் இடம் பிற மொழிகளிலிருந்து வந்து தமிழில் இடம்பெறும் சொற்கள் தான் என்னது? திசை சொற்கள் அப்படின்ட்டு சொல்கிறோம். ஆனால் வடமொழி கிடையாது. வடமொழியிலிருந்து வந்த தமிழ் சொற்கள் வந்து வடச்சொல். ஓகேங்களா? அது நெக்ஸ்ட்டு பார்ப்போம். அதனால தான் திசை சொல்னா என்னது? வடமொழியை தவிர. ஓகேங்களா? ரொம்ப இம்பார்ட்டன்ட். வடமொழியை தவிர பிற மொழிகளிலிருந்தோ பிற இடத்திலிருந்தோ தமிழ் மொழிக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுற சொற்கள் வந்து அதுதான் என்னது? திசை சொற்கள் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் வந்து நம்ம பாண்டிய நாடுன்னு இருந்தோம். இப்போ வந்து பாண்டிய நாட்டில் சில வார்த்தைகள் தான் நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்போம். இதே வந்து சோழ நாட்டு சேர நாட்டில் அதே பொருள் அதே இதுக்கு வந்து வேறு வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. அதையே வந்து அவங்க என்னென்னு தான் சொல்லுவாங்களான்னா திசை சொற்கள் அப்படின்ட்டு தான் சொல்லுவாங்களாம். புரியுதுங்களா? ஸோ அதை தான் சொல்லியிருப்பாங்க. பாண்டிய நாட்டை தவிர தமிழ்நாட்டின் பிற பகுதியில் வழங்கிய கேணினா கிணறு, ஓகேங்களா, பெற்றம்னா பசு போன்ற சொற்களையும் திசை சொற்கள் தான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இப்போ திசை சொல்லலாம் என்ன அப்படின்ட்டு புரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு வடச்சொல். வடச்சொல் நான் அப்போவே சொன்னல, திசை சொல் சொல்லும் போதே சொன்னேன். அப்போ வடச்சொல்னா இது வடமொழி சமஸ்கிருதத்திலிருந்து, ஓகேங்களா, இங்கே தமிழுக்கு வந்து யூஸ் பண்ணுற சொல் தான் என்னது? வடச்சொற்கள். ஓகேங்களா? வருடம், மாதம், கமலம், விடம், சக்கரம் முதலிய சொற்கள் தமிழில் வழக்கில் இருந்தாலும் இவை தமிழ் சொற்கள் அல்ல. இது எங்கேருந்து வந்துச்சு? வடமொழியிலிருந்து, வடமொழி எனப்படும் சமஸ்கிருத தமிழ் மொழி சொற்கள். ஓகேங்களா? இவ்வாறு வடமொழியிலிருந்து வரும் தமிழில் இடம்பெறும் சொற்கள் தான் என்னது? வடச்சொற்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்க, இந்த வடச்சொற்கள் வந்து ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. என்னது? தற்சமம், தற்பவம் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்ன தற்சமம்னா என்ன, தற்பவம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்களேன். கமலம், அலங்காரம். இது எங்கேருந்து எடுத்தாங்க? கமலம், அலங்காரம் அப்படின்றது வடமொழியிலிருந்து எடுத்தாங்க. இது எடுத்து தமிழில் நம்ம எழுதும் போதும் கமலத்துக்கு கமலம் தான். ஓகேங்களா? அலங்காரம்னா என்னது? அலங்காரம் தான். தமிழில் வந்து அதே தான் எழுத போகிறாங்க. ஓகேங்களா? அதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்க, தற்சமம். சமமாக அதே தான் எழுத போகிறாங்க. கமலம்னா கமலம் தான், அலங்காரம்னா அலங்காரம் தான். அதுதான் என்னது? தற்சமம். ஓகேங்களா? இதே பாருங்களேன், லக்ஷ்மி அப்படின்றது வந்து நம்ம எப்படி எழுதுறாங்க? இலக்குமி. தமிழில் எப்படி எழுதுறாங்க? இலக்குமி. இந்த எழுத்தை வந்து மாற்றுறாங்க, கரெக்டாக? ஆனால் அது வந்து லக்ஷ்மினா இலக்குமினாலும் ஒன்று தான், பொருள் ஒன்று தான். ஓகேங்களா?
ஆனால் என்ன, அது எழுத்துக்கள் மட்டும் மாறுது. ஓகேங்களா? இந்த விஷம் அப்படின்றத வந்து விடம் அப்படின்ட்டு எழுதுகிறாங்க, தமிழ் எழுத்து மாறி எழுதுகிறாங்க. அதுக்கு பேர் தான் என்னது? தற்பவம். ஓகேங்களா? புரிஞ்சுதுங்களா? தற்சமம்னா என்ன, தற்பவம்னா என்ன அப்படின்ட்டு புரிஞ்சுதுங்களா? ஸோ ரொம்ப ஈஸி. இலக்கிய வகை சொற்கள் வந்து ரொம்ப ஈஸி. 4 வகைப்படும். அது என்னென்ன அப்படின்ட்டு நம்ம டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ இதோடு வந்து நம்ம இயல் 4ஓட இலக்கண வீடியோ வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஸோ அடுத்தடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஷோபா. நன்றி.